ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவே மிக பெரிய அதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. உன்னுடைய கஷ்டங்களுக்கான கடைசி நாள் இன்றுதான் தங்கமே. வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றாய். நாளைய விடியலில் உனக்கான உண்மையான சந்தோஷம் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனா தங்கமே? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற மனம், உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு ஓடி சென்று உதவி செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன்பு அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். ஏன் இப்படி உதவி என்று உன்னிடம் வந்தால் முடிந்தவரை அவர்களுக்கு உதவி செய் தங்கமே. உன்னால் முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடும். உன்னை தாண்டி நீ அவர்களுக்கு உதவி செய்வது தவறில்லை. ஆனால் உதவி செய்ய போய் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது. என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யார் மனதையும் காயப்படுத்தாதே. என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கு ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு ஆனாலும் சரி. வேறு எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே தங்கமே. நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். நல்ல வளமான எதிர்காலம் பெற்று வசந்தமாக வாழ்வாய். எப்பொழுதும் அடுத்தவர்களுக்காக யோசிக்கின்ற நீ உன்னை பற்றி எப்பொழுதுதான் யோசிக்க போகின்றாய்? இன்று இரவே உனக்கு ஒரு அதிசயத்தை உன் அப்பா நான் நடத்தவிருக்கின்றேன். என் பிள்ளையின் உண்மையான பக்தியையும் உண்மையான அன்பையும் நல்ல செய்கைகளையும் அப்பா கண்முன் பார்த்து விட்டேன். இனிமேல் உனக்கு கஷ்டம் தர எனக்கு விருப்பம் இல்லை. அதனால்தான் உனக்காக இன்று ஓடோடி வந்திருக்கின்றேன். இன்று இரவே நீ கேட்ட ஒரு அதிசயம் நடக்கும். என் கண்களை நன்றாக உற்றுப்பார் தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. நீ கேட்டது அனைத்தும் உனக்கு கிடைத்திடும். நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மகத்தான வெற்றியை பெறுவாய். உன் முயற்சி அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். நாளை காலையில் உன் வாசப்படியில் நீ எதிர்பார்த்து ஏங்கிய ஒரு விஷயம் காத்திருக்கும். உனக்கு என்ன தேவையோ அது என்னிடம் மனம் விட்டு கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்து கொள்கின்றேன். நடக்குமா நடக்காதா என்று யோசிக்க தேவையில்லை.
உனக்கு வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக வந்து சேரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலை கொள்ளாதே. உன்னிடம் இருப்பது உன் அப்பா. என்னை மீறி வேறு யாரும் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாக பதித்துக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.